ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நமக்கும் சாய்க்குமான உறவு, உங்களுக்கும் சாய்க்குமான உறவு மிகவும் அழகாக பாதுகாக்கப்பட வேண்டிய அற்புதமான ஒரு உறவு. இந்த பதிவை கேட்டுட்ருக்க பல பக்தர்கள் இதை ஆத்மார்த்தமாக வந்து உணர்ந்திருப்பீங்க. முழுவதுமாக இந்த பதிவு வந்து கேளுங்க. நிறைய விஷயங்கள் ஆத்மார்த்தமாக வந்து பேச போகிறோம், கேட்க போகிறோம், உணர போகிறோம். ஷீரடி போயிட்டு வர்றதில் ஆரம்பித்து அவரோட பாடல்களை கேட்பது, ஸ்தவனமஞ்சரி படிப்பது, அப்புறம் சாயோட ஆரத்தி பாடல்கள் கேட்பது, அவரோட தரிசனம் பெறுவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது அந்த ஒரு உணர்வு வந்து ஏற்படும். வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அந்த ஒரு உணர்வு. அதுவும் முக்கியமாக நம்ம ஷீரடிக்கெலாம் போயிட்டு திரும்ப நம்ம வீட்டுக்கு, அதாவது நம்ம ஊருக்கு திரும்பி போனதுக்கப்புறம் ஏதோ ஒரு பெரிய ஒரு இழப்பை சந்தித்த மாதிரியான ஒரு உணர்வு. நம்ம அம்மா வீட்டிலேருந்து நம்ம வந்து வேறு ஊருக்கு போயிட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி திரும்பவும் எப்போ அங்கே போவோம், நம்மளோட பிறந்த ஊருக்கு, நம்ம வளர்ந்த ஊர், சின்ன வயசுலேருந்து ஓடி ஆடி விளாண்ட ஒரு ஊரை விட்டு வேறு ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னா திரும்பவும் எப்போ நம்மளோட சொந்த ஊருக்கு போவோம்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. அந்த உணர்வு அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். முக்கியமாக தன்னோட சொந்த நாட்டை விட்டுட்டு வெளிநாட்டில் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு அந்த ஒரு உணர்வு இயற்கையாகவே வந்து இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு உணர்வு வந்து ஏற்படும். ஷீரடிக்கு போயிட்டு நம்ம திரும்பவும் நம்மளோட ஊருக்கு திரும்பி வந்ததுக்கப்புறம் திரும்பி எப்படா அந்த மண்ணில் போய் கால் எடுத்து வைப்போம், திரும்பவும் அந்த ஊரில் போயிட்டு நம்ம எப்போ வந்து சுவாசம் செய்வோம், அதாவது நம்மளோட அந்த காற்று சுவாசிப்பதற்கான அந்த காற்று, அந்த மூச்சு விடும்போது ஏற்படுகிற அற்புதமான ஒரு உணர்வு, அதை வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. ஏன்னா திரும்பி நம்ம ஊருக்கு போகிறோம், அங்கேயே தங்கிடக்கூடாதா அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வந்து ஏற்படும் எல்லாருக்குள்ளேயும். நாள் போகிறதே தெரியாது, டைம் போகிறதே தெரியாது. பெரிய ஒரு ஊரும் கிடையாது, பெரிய கோவில்கள் மாதிரி ரொம்ப நே திருப்பதி மாதிரி வந்து சாமி பார்க்க ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி ஆகாது. அதிகபட்சம் வந்து ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கிற டைமில் நாலு மணி நேரம் ஐந்து மணி நேரம் வந்து ஆகலாம். அதுவும் ரொம்ப கூட்டமாக இருக்கிற டைமில் மட்டும்தான் அந்த மாதிரி இருந்திருக்கும். துவாரகமாயி, சாவடி, சமாதி மந்திர், துவா எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்கும். நம்ம ஒரு ஆஃப் டேக்குள்ளேயே எல்லாத்தையும் இது முடிச்சிடலாம். அப்புறம் பாபா வாழ்ந்த அந்த முக்கியமான பாபா வந்து பிக்ஷைக்கு போன வீடுகள், இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான இடங்கள் எல்லாமே அதை சுற்றியே தான் வந்துருக்கும். எல்லாத்தையும் வந்து நம்ம ஒரு ஆஃப் டேலேயே அதை பார்த்து முடிச்சிடுவோம். ஆனால் அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் போகிறதே நமக்கு வந்து தெரியாது. அந்த ஊரில் இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம வந்து ரொம்ப ஸ்பீடாக போயிடும். அந்த ரெண்டு நாள் மூணு நாள் தங்கினா கூட, நான்லாம் பத்து நாள்லாம் கூட தங்கியிருக்கேன். ஆனால் டைம் போனதே தெரியாது. நல்லா நிம்மதியாக தூக்கம் வரும். எதை பற்றி சிந்திக்காமல் வந்துருப்போம். எல்லாத்தையும் மறந்துடுவோம். நம்மளோட பிரச்சனைகள், நம்மளோட குடும்ப வாழ்க்கை எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த சாய்கிட்ட ஐக்கியமான ஒரு உறவு, அந்த ஆத்மார்த்தமான அந்த ஒரு பந்தம் வந்து ஏற்படும். அது வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அதாவது எல்லோரும் சாமியாராக போயிருங்க அப்படின்னு வந்து சொல்ல வரல. அங்கே போனால் அந்த ஒரு உணர்வு வந்து ஏற்படும். அதாவது என்னென்னா அந்த ஒரு துறவு நிலை வந்து ஏற்படும். எதுவும் வேணாம், காலையில் எந்திரிச்சோமா, நேராக போனோமா, கோயிலுக்கு போனோமா, பாபாவை பார்த்தோமா, ஆரத்தி பார்த்தோமா, தரிசனம் வந்து பெற்றுக்கொண்டோமா, சந்தோஷமாக அவர்கிட்ட வந்து பேசினோமா, வெளியே வந்தோமா, கோவில் பிரசாதம் சாப்பிட்டோமா, அப்படியே அங்கேயே இருந்துடலாமா அப்படின்னு வந்து அந்த ஒரு உணர்வு வந்து ஏற்படும் பாருங்க. அதை வார்த்தையால் சொல்லவே முடியாது. அங்கே இருக்கிற வரைக்கும் ஒன்றும் தெரியாது, பெருசாக ஒன்றும் தெரிஞ்சிக்காது. திரும்ப நம்ம ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் அதை வந்து உணர முடியும், அந்த ஒரு இழப்பு. திரும்ப ஏன்னா நம்ம ஊர்லேயே நம்ம சொந்த நாட்டிலே இருக்கும்போது நம்ம நாட்டோட அருமை வந்து தெரியாது. விட்டுட்டு வேறு எங்கேயாவது போனதுக்கப்புறமா தான் தெரியும், எப்படா நம்ம நாட்டுக்கு போவோம், எப்படா நம்ம ஊருக்கு போவோம், எப்படா நம்ம வீட்டில் போய் படுத்து தூங்குவோன்னு அந்த மாதிரியான உணர்வு வந்து ஏற்படும். ஏன்னா தான் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் எக்ஸிக்யூட்டிவ் ரூமில் நம்ம தங்கியிருந்தால் கூட நம்ம வீட்டில் ஒரு பாயை விரித்து கையை மட்டும் தலைக்கு வச்சு படுத்தா கூட அந்த ஒரு உணர்வு இருக்குது பாருங்கள், அது வந்து கிடைக்காது அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில். அந்த மாதிரி தான் ஷிரடியை விட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் திரும்ப எப்படா நம்ம ஷிரடிக்கு போவோம் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வந்து ஏற்படும். இதே மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கும்போது ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி படிக்கும் பொழுது வந்து ஏற்படும். படிக்கிறப்ப என்னமோ ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி இருக்கும். படித்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு அப்படின்னு தோணும். எப்படி படிக்கும்போது ரொம்ப நேரம் ஆகுற மாதிரி தெரியும். ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம் படிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கே, பாபாவை போற்றி துதி பாடிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே அப்படின்னு தோணும். அதே மாதிரி தான் நம்ம வீடு பக்கத்தில் இருக்க கோவில்களுக்கு போனாலும் ஆரத்திக்காக நம்ம ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி நம்ம ஆரத்தியெல்லாம் பார்த்து அந்த ஆரத்தி பாடல்கள்லாம் கேட்டு முடித்தா கூட ஐயோ அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. போகும்பொழுது ஒரு மணி நேரம் அப்பாடா எப்படியாவது போகணுன்னு அறக்க பறக்க அடித்து வந்து ஓடுவோம். ஒரு சில நாளில் போக முடியாமல் இருக்கும்.
இதெல்லாத்தையும் தாண்டி அதெல்லாம் முடியும் போது பார்த்தோம் அப்படின்னா அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. இந்த பாபாவோடைய பாடல்கள் கேட்கும் பொழுது அந்த டைம் போகிறதே தெரியாது. என்னடா அவன் திடீர்னு இப்படிலாம் பேசியிருக்கானே நினைக்காதீங்க. என்னென்னா போகணும்னு போல் ரொம்ப ஆசையாக இருக்குது, ரொம்ப சீக்கிரமாக போகணுன்னு. நூற்றி எட்டாவது நாள் பாராயணத்துக்கு அன்றைக்கே நான் போகணுன்னு விருப்பப்பட்டேன். ஆனால் போக முடியாத ஒரு சூழ்நிலை. போன வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்லேயே வந்து நூற்றி எட்டாவது பாராயணத்தை வந்து நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து லைவில் வந்து பண்ணோம். அந்த ஒரு நிகழ்வு அற்புதமாக நடந்தது. இப்போ வருகிற பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி அன்னைக்கு அங்கே போகிறோம். அங்கே நடக்கிற சிறப்பு பூஜைகள்லாம் வந்து கலந்துக்க போகிறோம். எப்படா பன்னெண்டாம் தேதி வரும், எப்படா போவோன்றிருக்கேன். இன்னும் டிக்கெட்லாம் புக் பண்ணல. ஃப்ளைட்டில் போகிறதா ட்ரெயினில் போகிறதா எதுவும் தெரியல. கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போயிடலாமா அப்படின்னு ஒரு யோசனை. அப்புறம் இன்னொரு வேலையும் செய்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியல. ஷிரடியிலே தங்கிடலாமா, ஒரு வீடு அங்கே பார்க்கலாமா வாடகைக்கு அப்படின்னு ஒரு யோசனையும் போகுது. ஏன்னா அடிக்கடி அங்கே போய் தங்குறதுனால ஹோட்டலுக்கும் ரொம்ப செலவாகுது. நமக்குன்னு அங்கே ஒரு வீடு ஒன்று இருந்துட்டால் நினச்ச போதெல்லாம் போயிட்டு போயிட்டு வந்து கொஞ்சம் அதிக நாள் தங்கலாம் அப்படிங்கிற மாதிரி. வாடகை மட்டும் கொஞ்சம் கம்மியாக கிடச்சிட்டா பரவாயில்ல. கோவில் பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு வீடு நமக்குன்னு இருந்துட்டால் நம்ம நினைக்கும் போது எல்லாம் துவாரகாமாயில போய் உட்காந்துடலாம், ஆத்மார்த்தமாக வந்து இருக்கலாம். இந்த மாதிரி பல உணர்வுகள் மனசுக்குள்ளே வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. பார்ப்போம் எல்லாம் எப்படி அமையுதுன்னு சொல்லிட்டு. ஒரு சில வேலைகள்லாம் இருக்குது எனக்கு இங்கே, அதையெல்லாம் முடிச்சு கொண்டு பாபா வந்து கொடுப்பாருங்கிற நம்பிக்கை இருக்குது. எல்லாம் முடிஞ்சோடனே கூடிய சீக்கிரமே நம்ம ஷிரடியிலே ஒரு வீடு பார்த்து தங்க போகிறோம். இதெல்லாம் நடக்கணும். பாபா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கேன், நீங்களும் பண்ணிக்கோங்க. நாங்கள் போயிட்டோன்னா தினந்தோறும் உங்களுக்கு துவாரகாமாயிலிருந்து கோயிலை சுற்றி வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு தினந்தோறும் ஷிரடியை காமிச்சிக்கிட்டே இருப்பேன் நம்மளோட சேனலில். நம்ம எல்லாரும் ஒன்றா இணைந்து ஆத்மார்த்தமாக பாபா கூட பேசிக்கிட்டே இருக்கலாம் எப்பொழுதுமே. அந்த ஆத்மார்த்தமான ஒரு உணர்வு, அழகாக பாதுகாக்கப்பட வேண்டிய அழகான ஒரு உணர்வு, வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு உணர்வு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது இதை ஃபீல் பண்ணும்போது. உங்களுக்கும் அந்த ஃபீல் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் அனுபவிச்சுட்ருப்பீங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு நிமிஷம் பாபா தான் அப்படின்னு யோசித்து பாருங்கள். எல்லாமே அவர் தான், அவர் தான் என்னோடய அப்பா அம்மான்னு யோசித்து பாருங்கள். நிச்சயமாக அவங்களாலேயும் உணர முடியும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் உணர்ந்துக்கிட்டு இருப்பீங்க. அதனால தான் இவ்வளோ நேரம் பொறுமையாக வந்து கேட்டுட்ருப்பீங்க. என்னாலேயும் உணர்ந்து தெரிஞ்சிக்க முடியுது.
நம்மளோட பாபா நமக்காக எப்பொழுதுமே நம்ம கூட இருக்கார். அதனால தான் நமக்கு இந்த அற்புதமான உணர்வை வந்து அனுபவிக்க முடியுது, உணர முடியுது. அது இல்லைன்னா கண்டிப்பாக முடியாது. பாபா நம்ம கூட இருக்காருங்கிற சந்தோஷத்தோடு அவருக்கு நம்ம நன்றி சொல்வதோடு மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க இக்கட்டான சகோதர இக்கட்டான நிலையில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்காக நம்ம இந்த வியாழக்கிழமை பதிவில் தான் உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த பதிவை நீங்கள் எப்போ கேட்டாலும் இதை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.